வருக வருக மயிலோன் வருக என்ற வரியில் மயிலோன் என்ற சொல் மயிலை வாகனமாக கொண்டுள்ள நம் முருகனை குறிக்கிறது. ஆடி வரும் மயில் மீது அமர்ந்து வரும் என் அழகு தெய்வமே, நீ வரவேண்டும் என்று நம் இவ்வரிக்கு பொருள் கொள்ளலாம். அடுத்ததாக கவசத்தின் ஒன்பதாவது வரியான இந்திர முதலா என் திசை போற்ற என்ற வரி நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், தன் அடியவர்கள் தன்னை நோக்கி அழைத்தவுடன் அவர்களை காக்கும் பொருட்டு வரும் கந்த கடவுள் அஷ்டதிக் பாலகர்களும் காவல் புரியும் எட்டு திசைகளில் எந்த திசை வழியாகவும் எந்த நேரத்திலும் வரக்கூடும் என்பதால் இந்திரன் முதலான எட்டு திசை காவலர்களும் எப்போதும் நம் முருகனை போற்றிக் கொண்டிருக்கின்றனர் என்பதே இந்திர முதலா என் திசை போற்ற என அமைந்துள்ளது. என் திசை என்ற சொல்